News time நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவங்க இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட சந்திச்சு நிறைய விஷயங்கள் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் யோகேஷ். வணக்கம்.
சார், திருபுவனம் அஜித்குமார் அவரோட மரணத்தோட ஈரம் கூட காயலை, அதுக்குள்ளே இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் சென்னையில் நடந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா முதல்வரோட தொகுதியில் நடந்திருக்கு. காவல்துறை விசாரணையில் இருந்த ஒரு நபர் வந்து தற்கொலை செய்து இறந்திருக்காரு. இதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவது முதல் கோணல் முற்றும் கோணல்னு சொல்லுவாங்க. இதில் வந்து சம்மந்தப்படுற டிசி வந்து பாண்டியராஜன். இவர் வந்து இவருக்கு ஒரு பெரிய ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. பொள்ளாச்சி காமக்கொடூர விஷயங்களை வந்து எடப்பாடி ஆட்சியில் நாங்களாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட பேரை பப்ளிக்காக சொன்னவர் இவர். அந்த வழக்கில் 4 பேர் தான் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அவங்களெல்லாம் கைது பண்ணியாச்சு, அதான் ஒன்றும் இல்லை அப்படின்னு பொள்ளாச்சியிலிருந்த காம கொடூரர்களுக்கு ஆதரவாகவே பேசிக்கிட்டு இருந்தவர் இவர். இவர் மேலே மிக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சது திமுக அந்த டைமில்.
ம்
அப்போது வந்து அதிமுகவோடு சேர்ந்து இந்த பொள்ளாச்சி காம கொடூரங்களை மறைக்கிறதுக்கான விஷயங்களில் இவர் ஈடுபட்டார். அதுக்கு முன்னாடி டாஸ்மாக் வேணான்னு சொல்லிட்டு ஒரு பெண்கள் குழு வந்து மறியல் பண்ணுது.
ம்
அந்த பெண்கள் குழு வந்து கடுமையாக லத்தியால் அடித்து கொடுமைப்படுத்தி அது வீடியோவாகி பெரிய அளவுக்கு வைரல் ஆச்சு. அவர் தான் இந்த பாண்டியராஜன். இவர் வந்து
திண்டுக்கல்.
திமுகவுடைய சீனியர் அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் அப்படின்றதுனால அவரை கொண்டு வந்து முதல்வருடைய தொகுதி கொளத்தூரில் டிசியாக போட்டாங்க.
ம்
இப்போது இவரோட விசாரணையில் தான் ஒரு மரணம் நடந்திருக்கு. நம்ம வந்து நேரடியாக இவர் அடித்து கொன்னார்னு சொல்லலை, இவரோட விசாரணையில் தான் ஒரு மரணம் நடந்திருக்கு.
ம்
அந்த மரணம் வந்து ஒரு மிகப்பெரிய விவாதத்துக்குள்ளாயிருக்கு. இவருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து கிட்டத்தட்ட வேக்கன்ட் ரிசர்வ் காத்திருப்போர் பட்டியலில் வச்சு, அவர் பேர் விஜயபாஸ்கர், மாதவரம் இன்ஸ்பெக்டர், அவரை வந்து காத்திருப்போர் பட்டியலில் வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஜாயின்ட் கமிஷனர் திஷா மிட்டல் அப்படின்றவங்க என்கொயரியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பாண்டியராஜன் மேலேயும் என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்
இதுதான் அதாவது முதல் கோணல் முற்றும் கோணல். பொள்ளாச்சியில் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்ட ஒருத்தர், இங்கே வந்து இவரோட விசாரணையில் ஒருவர் வந்து இருந்த ஒருவர் வந்து சூசைட் பண்ணி இறக்குறார்.
ம் எதனால சார் இருக்கும்? ஏதாவது வேறு மாதிரி அழுத்தங்கள் அது மாதிரி இருந்திருக்குமா? என்ன விஷயம் சார் இது?
இவர் வந்து சந்திரபாபு நாயுடுவுக்கு சொந்தமான திருமலா பால்னு ஒரு நிறுவனம் இருக்குது.
ம்
அது வந்து புழல் மாதவரம் பகுதிகளில் இயங்கிக்கிட்டு இருக்கு.
ஓகே.
அந்த இடத்துல வந்து நவீன் போலினோனி அப்படின்னு ஒருத்தர் பேர்.
ம்
இவர் வந்து அங்கே கேஷியராக இருக்கார், அக்கௌண்டண்ட்டாக இருக்கார்.
ஓகே.
இவர் வந்து அந்த ஏரியாவில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான பங்களா வீடு கட்டிக்கிட்டு இருக்கார்.
ஓ.
அதோட சாமான்கள்லாம் வைக்கிற இடங்கள் இருக்கு இல்லையா, குடோனு, அந்த குடோனில் போய் ஒரு சூசைட் பண்ணியிருக்காரு, தூக்கு மாட்டி செத்துருக்கார் இவர்.
குடோன்னு சொல்லுவாங்க. ம். ஆ.
இந்த நவீன் போலினோனி மேலே என்ன குற்றச்சாட்டுனா, திருமலா பால் நிறுவனத்தில் 40 கோடி ரூபாய் மோசடி செய்து விட்டார் அப்படின்றது இவர் மேலே குற்றச்சாட்டு.
ஓ! ஓ! ம்ஹ்ம்.
24ஆம் தேதி வந்து இவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
சரி.
அந்த கமிஷனர் ஆஃபீஸில் கொடுக்குற கம்ப்ளைண்ட் வந்து நேரடியாக ஃபஸ்ட்டு வந்து அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது இல்லையா, அதனால் டைரெக்டாக வந்து சம்மந்தப்பட்ட மாவட்டத்துக்கு அனுப்புவாங்க.
ம், ம். ஓகே.
மாவட்டத்துக்கு அனுப்பி காவல் மாவட்டங்கள், இப்போ அண்ணா நகர் மாவட்டம், கொளத்தூர் மாவட்டம்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து டிசி கண்ட்ரோலில் வரும்.
ம். ஓகே.
டைரெக்டாக டிசி கண்ட்ரோலுக்கு அனுப்பி டிசி வந்து இன்கொயரியை ஸ்டார்ட் பண்ணுவார்.
ஓகே. ம்ஹ்ம்.
அப்போது வந்து பார்த்திங்கன்னா கொளத்தூர் டிசி வந்து இவர் பாண்டியராஜன், அதுக்கப்புறம் புழல் ஏசி, மாதவரம் இன்ஸ்பெக்டர், இப்படி போகும் அது விசாரணை.
பாண்டியர். ம். ம்ஹ்ம்.
இது அதில் வந்து முகாந்திரம் இருக்கிறது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கு மேலே வந்து விசாரணையை கொண்டு போகணும்.
ஓகே.
இவங்க என்ன பண்ணணும், அதுக்கு மேலே விசாரணையை 40 கோடி ரூபா மோசடி அப்படின்றது வந்துச்சுன்னா இவங்க வந்து சென்னை சென்ட்ரல் கிரைம் பிரான்ச்சுக்கு சிசிபிக்கு வந்து இவங்க அனுப்பணும், புகாரை அனுப்பிடணும்.
ம்ஹ்ம். ஓ! ஓகே.
ஏன்னா 2 கோடிக்கு மேலே வந்து லோக்கல் ஸ்டேஷனில் விசாரிக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது.
ம்ஹ்ம்.
அதனால் வந்து 40 கோடி வர்றதுனால இவங்க வந்து சென்னை கிரைம் பிரான்ச்சுக்கு அனுப்பணும்.
ம்ஹ்ம்.
ஆனால் இவங்க அனுப்பலை.
ம், ம், ம்.
பாண்டியராஜன் நேரடியாக தலையிட்டு இதை விசாரிச்சிருக்காரு.
ஓகே.
அவன் அந்த போலினோனியையும் விசாரிச்சிருக்காரு. அவன் என்ன பண்ணுறான், போலீஸ் வந்து இது வந்து ஒரு பண விவகாரம். இப்போ பணம் வந்து அவங்க கையில் இருந்தால் பிடுங்கிட்டாங்கன்னா ஓகே, வீட்டில் வச்சுருப்பான், பிடுங்கிட்டாங்கன்னா பெரிய வீடு கட்டிக்கிட்டு இருக்கான், அவனை அடித்து பிடிச்சி வாங்கிட்டாங்கன்னா ஓகே.
ம்ஹ்ம். ஆ. ஓகே.
இது வந்து சந்திரபாபு நாயுடுவோடைய நிறுவனம் அப்படின்னும் போது அது எவ்வளோ ப்ரெஷர் வந்திருக்குன்னு தெரியும்.
நிறுவனம். ம். ம்ஹ்ம்.
அவங்க வாங்கிட்டாங்கன்னா ஓகே அப்படின்ற அடிப்படையில் பாண்டியராஜன் ஈடுபட்டிருக்கார்.
ஓகே. ஆஹா.
அது ப்ரெஷர் ரொம்ப அதிகமாகும் போது இவன் என்ன பண்ணுறான், 4ஆம் தேதி பெயில் பெட்டிஷன் போடுறான்.
ஓகே.
சென்னை பிரின்சிபல் செஷனில் 4ஆம் தேதி பெயில் பெட்டிஷன் போடுறான். அது 7ஆம் தேதி வருது, 11ஆம் தேதியும் அந்த பெயில் பெட்டிஷன் வருது.
ம்.
இவன் 9ஆம் தேதி சூசைட் பண்ணிக்கிறான். என்ன நடந்திருக்குன்னா, இன்பிட்வீனில் இவங்க கூப்பிட்டு விசாரிச்சிருப்பாங்க, மிரட்டி இருப்பாங்க.
ம், ம்.
இவன் 5 கோடி ரூபாய் கொடுத்துட்டான்.
ம்ஹ்ம். ஓ! 5 கோடி ரூபாய் இவரு ஒத்துக்கிட்டாரா சார்? இல்ல?
ஒத்துக்கிட்டார்.
ஓகே.
இவன் அவன் சாவறதுக்கு முன்னாடி அனுப்புன இமெயில் என்ன சொல்கிறான், என்னை வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்க, என்னை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, என்னை ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்க, நான் வந்து எல்லாத்தையுமே திருப்பி தரேன்னு சொல்கிறேன், 40 கோடி திருடினது உண்மைதான், நான் எல்லாத்தையுமே திருப்பி தரேன் சொல்கிறேன்.
ம். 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 ஓ! ஒத்துக்கிட்டாரா சார்? ஆ.
ஒத்துக்கிறாரு, இமெயிலில் ஒத்துக்கிறாரு.
Okay, okay.
அவன் தப்பிக்கவும் முடியாது இல்லை, பேங்க் டிரான்சாக்ஷனில் எல்லாத்துலேயுமே ஆராய்ஞ்சு பார்த்தப்ப இவன் 40 கோடி ரூபாய் திருடி இருக்கான்னு கண்டுபிடிச்சி தான் கம்ப்ளைண்ட்டுக்கு வராங்க.
ஆமா. எல்லாம் Okay, okay. ஆஹா.
அப்போ அவங்களும் கேட்டிருப்பாங்கள்ல, 40 கோடி ரூபா திருடி இருக்க, டிரான்சாக்ஷன் ஆகிருக்கு, அது கொடுத்துரு அப்படின்னு கேட்டிருப்பாங்கள்ல.
ம், ம். டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு. ம், ம், ம்.
அங்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இல்லைன்றதுனால தான் போலீஸ்க்கு வராங்க.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
போலீஸை வச்சு விசாரித்து வாங்கிடலாம் அப்படின்றது தான். அதில் ஒரு 5 கோடி ரூபாய் அவன் கொடுத்துட்றான். அவன் மிச்சம் இருக்கக்கூடிய 35 கோடி ரூபாவை எப்படி தர்றது, ஏதா தர்றதுன்ற பிரச்சனை வருது.
ம், ம், ம். ம், ம். ம்ஹ்ம்.
ரைட்டுங்களா? அப்போ இவங்க பேசியிருக்காங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க, மிரட்டியிருக்காங்க. மிரட்டினதில் தான் அவன் 5 கோடி ரூபாய் கொடுத்துருக்கான்.
ஓ!
கொடுத்துட்டு மிச்ச அமௌண்ட்டு கொடுக்கறதுக்குள்ளே அவன் போய் சூசைட் பண்ணிக்கிட்டான்.
ம்ஹ்ம்.
ஸோ வந்து இந்த வழக்கை வந்து ஒரு கேஸாக போட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், கோர்ட்டில் போய் தான் வாங்க முடியும் காசு.
ம். ம்.
கோர்ட்டில் போய் கேஸ் வாங்கிறதுக்கு முன்னாடி ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணால் எப்படி வாங்கிடலாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு போலீஸோட முயற்சியில் நடந்த டார்ச்சர்.
ம். ஓகே. அதுக்கு முன்னால ஆ.
அந்த டார்ச்சர் என்ன விதமான டார்ச்சர், எப்படிப்பட்ட டார்ச்சரு, அது சட்டப்பூர்வமான டார்ச்சரா இல்லையான்றது தான் கேள்வி. இப்போது அண்ணாமலை சொல்கிறார், எஃப்ஐஆர் போடாமலேயே நவீன் போலினோனியை வந்து கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க, எஃப்ஐஆர் இல்லாமலே இந்த விசாரணை நடைபெற்றிருக்குன்னு சொல்கிறான்.
ம். ம். ம், ம்.
எஃப்ஐஆர்லாம் இல்லாமலாம் இருந்திருக்காது.
ம், ம்.
அது வந்து கமிஷனர் ஆஃபீஸுக்கு போயிட்டு அங்கேருந்து நோட் பண்ணி இங்கே வந்து விசாரணைக்குள்ளாயிருக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் வந்து பாண்டியராஜனுக்கு இல்லை.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். சிசிபிக்கு தான் போயிருக்கணும்.
அது வந்து வந்த உடனே இது உண்மையா பொய்யான்னு ஆராய்ஞ்சு கண்டுபிடிச்சிட்டு, ஆமாங்க இது உண்மை, கம்ப்ளைண்ட் வந்து உண்மை, 40 கோடி போயிருக்கு, இதை நீங்கள் தான் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு சிசிபிக்கு பாண்டியராஜன் அனுப்பிச்சிருந்தாருன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது.
ம், ம். ம்.
ஆனால் இவர் நேரடியாக விசாரிச்சிருக்காரு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இவரும் அந்த இன்ஸ்பெக்டர் விஜயபாஸ்கரும் நேரடியாக விசாரிச்சிருக்காங்க. ஏசியும் நேரடியாக விசாரிச்சிருக்காங்க.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
டிசி, ஏசி, இன்ஸ்பெக்டர்லாம் நேரடியாக விசாரிக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய நிறுவனம், பொலிட்டிக்கலாக இன்ஃப்ளூயன்ஸான நிறுவனம்.
ம்.
அந்த நிறுவனம் என்ன சாமபேத தான தண்டங்களெல்லாம் யூஸ் பண்ணணும்னு தெரியும்.
ம், ம், ம்.
ரைட்டுங்களா?
ம்ஹ்ம்.
அவங்களும் தனியாக 40 கோடி திருடிட்டு போனவனை சும்மா விட்டுருவாங்களா? அவங்களும் தனியாக ஒரு ரவுடி படையை வச்சு மிரட்டுவாங்க.
ம், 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 ம்.
போலீஸும் இந்த சைடில் மிரட்டுது.
ம்.
அப்போது கேஸ் போட்டுருவாங்கன்ற ஒரு ஸ்டேஜில் தான் அவன் முன்ஜாமீனுக்கு போகிறான்.
ம்ஹ்ம்.
முன்ஜாமீன் கிடைக்கல, அவன் சூசைட் பண்ணிக்கிறான்.
சார் 2 நாளைக்கு முன்னால தான் நீங்க சொல்லியிருந்தீங்க. இந்த மாரி நெறைய காவல்துறையில பிரச்சனைகள் நடக்குது. மாற்றங்கள் கூட இந்த நேரத்தில மாற்ற வேண்டிய சூழல் இருக்கு அப்படிங்கிற பத்தியெல்லாம் நம்ம பேசியிருந்தோம் நம்ம நிகழ்ச்சியில. சொல்லி 2 நாள் கூட ஆகல, மறுபடியும் ஒரு சம்பவம் நடந்திருக்குது.
அதான் நீங்கள் வந்து தப்பான ஆட்களை தப்பான இடத்துல போட்டால் தப்பு தான் நடக்கும்.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? பாண்டியராஜன் மேலே வராத புகார்கள் இல்லை.
ரைட்டா?
ம்ஹ்ம்.
அவன் அந்த மாதிரி புகாருக்குள்ளான ஒரு அதிகாரியை தூக்கிட்டு வந்து நீங்கள்
ம்.
முதல்வருடைய தொகுதியிலேயே வந்து டிசியாக போட்டிங்கன்னா அது வந்து எல்லாரோட கண்ணையும் உறுத்திச்சு.
ம். ம்.
பாண்டியராஜன் இப்படிப்பட்ட ஆள், பொள்ளாச்சி காம கொடூரத்துக்கு துணை போன ஒரு அதிகாரி, அவரை இங்கே போட்டிங்கன்னா அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன?
ம். ம்.
சட்டவிரோதமாக யோசிக்கிறது, சட்டவிரோதமாக போகிறது தான் அவருக்கு தெரிஞ்ச விஷயம். அதை வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய டிஜிபி சங்கர் ஜிவால் யோசிச்சிருக்கணும்.
ம்.
அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து, பொள்ளாச்சியிலேருந்து கூட்டிகிட்டு வந்து அவரை தூக்கி இங்கே போடுறோமே, அது இது என்ன எஃபெக்ட் ஏற்படுத்தும்? அவரை வந்து ஏதாவது ஒரு ஏஆர் போலீஸு இல்லை டிஎஸ்பி பட்டாலியனில் டிசியாவோ எஸ்பியாவோ போட்டிருக்கலாம்.
ம். ம்.
லா அண்ட் ஆர்டரில் நேரடியாக போட்டு லா அண்ட் ஆர்டரில் பண்ணும்பொழுது இப்போது இமீடியட்டாக ஒரு ஃபால்ட்டு வந்துடுச்சு.
ம். ம். ம்.
அஜித்தோட
மரணம்.
மரணத்தோட மண் காயறதுக்கு முன்னாடியே ஒரு சம்பவம் வந்து நடந்துருச்சு.
அடுத்த சம்பவம்.
ஸோ இது வந்து முதல் கோணல் முற்றும் கோணல்ன்ற அடிப்படையில் போது.
முற்றிலும் கோணல். ம்ஹ்ம்.
இதில் வந்து இவங்க வந்து சிசிபிக்கு வந்து இந்த புகாரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாங்கன்னா பரவாயில்ல, பிரச்சனையே வந்திருக்காது.
பிரச்சனையே வந்திருக்காது. ம். ம். ம்.
சிசிபிக்கு பண்ணவே இல்லை இவங்க.
ம்ஹ்ஹ்ம்.
ஸ்ட்ரைட்டாக இவர் ஹேண்டில் பண்ணுறதுக்கு இவருக்கு அதிகாரமே கிடையாது.
ம். ம். ம்.
2 கோடி வரைக்கும் தான் வந்து ஒரு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிக்க முடியும்.
விசாரிக்க முடியும். ம்ஹ்ம்.
அந்த இன்ஸ்பெக்டரும் வந்து அதை கரெக்டாக பண்ணியிருந்தாருன்னா பிரச்சனையே இல்லை.
ம்ஹ்ம்.
இதெல்லாமே வந்து 40 கோடி சம்மந்தப்பட்டிருக்க இந்த பணத்தை வந்து வசூல் பண்ணி கொடுத்துட்டா ஒரு 4 கோடி கிடைக்காதா?
ம். ம். ம்.
எப்படி செல்லூர் ராஜு 200 கோடி ரூபாய் இழந்த உடனே அதை வசூல் பண்ணி கொடுத்த டீமுக்கு அவர் ப்ரைஸாகவே 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்காருல அவர் மதுரையில்.
200 கோடி. ம். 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 ம்ஹ்ம்.
அந்த மாதிரி இது வந்து சந்திரபாபு நாயுடு மிகப்பெரிய நிறுவனம், அவங்க சும்மா இருந்திருப்பாங்களா?
அது மாரி. பெரிய இடம்.
அவங்க போலீஸில் பாண்டியராஜனை வந்து எல்லா விதத்துலேயும் அவங்க வந்து பூஸ்ட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்கன்னு.
ஓகே. ம்ஹ்ம்.
இவர் டேய் கொடுக்கலனா நீ அவ்வளோதான், உன் பொண்ணை இது பண்ணிவிடுவேன், உன் குடும்பத்தை நடுத்தரில் நிற்க வச்சிருவேன், அது பண்ணிவிடுவேன் இது பண்ணிவிடுவேன்னு இவர் மிரட்டி இருக்கலாம்.
ம். ம். ம்.
அது என்கொயரியில் தான் தெரியும்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
மிரட்டி இருக்கலாம். காசை வசூல் பண்ணுறதுங்க இவங்கெல்லாம் வந்து வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ங்க, இவங்கெல்லாம் நல்லா வசூல் பண்ணுவாங்க.
ம்ஹ்ம்.
வசூல் பண்ணி அந்த விஷயத்தை கொடுக்கும்பொழுது ஒரு பெருந்தொகையை வந்து கிடைக்கும். இப்போது அவன் வந்து பயங்கரமான ஒரு பங்களா கட்டுனுங்கிறான் அந்த பையன், அந்த ஆள் பயங்கரமான ஒரு பங்களா கட்டுறான்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
பங்களாக்குள்ளே தூக்கு போடல,
குடோன்ல வந்து.
அந்த பொருள்லாம் வச்சுருக்கிற இடத்துல குடிசையில் தூக்கு போட்டிருக்கான்.
ம். ம்.
அப்போ கூட பங்களாவோட வேல்யூ கெட்டு போயிடக்கூடாது, அங்கே தூக்கு போட்டு செத்துட்டான்னா தூக்கு மாட்டின பங்களா அப்படின்னு வரும்ல, அதனால் இந்த சேல் ஆகாது.
ம். ம். யார்? ஆமா. ம். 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 சேல் ஆகாது அதுக்கப்புறம்.
அது தன்னுடைய சகோதரிக்கு இமெயில் அனுப்பிச்சிட்டு எல்லாருக்கும் இமெயில் அனுப்பிச்சிட்டு தூக்கு மாட்டி இவர் இறந்துடுறாரு.
ம். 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 ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
அப்போது இவர் எடுத்தது வந்து 40 கோடி திருடுற அளவுக்கு அந்த நிறுவனம் அவ்வளோ வீக்கான நிறுவனமாக இருக்குது. அந்த டைரி 40 கோடி ஒருத்தன் திருடுற அளவுக்கு வீக்கான டைரியாக இருந்திருக்கு.
ம். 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 ம்.
அதுக்கப்புறமும் சட்ட ரீதியான நடைமுறைகளை ஃபாலோ பண்ணி அது கேஸ் போட்டு கோர்ட்டில் கூட ஒரு 40 கோடி போச்சுன்னா கோர்ட்டில் கூட வாங்கலாம். அவங்க ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான். கோர்ட்டில் கூட அதை வழக்கை கொண்டு போயிட்டு அதை முறையாக கொண்டு போயிட்டு வாங்கியிருக்கலாம்.
வாங்கியிருக்கலாம். ம். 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 ம்.
ரைட்டா? அப்போ கோர்ட்டில் கூட இப்போ இவனுக்கு வந்து இவ்வளோ சொத்து இருக்குது, வீடுகளில் கிளைம் பண்ணலாம்.
ம். கிளைம் பண்ணி அதுலேருந்து கூட ரெக்கவர் பண்ணியிருக்கலாம். ம்.
கோர்ட்டில் அவங்க வந்து வழக்கை முழுசாக நடத்தி விசாரணை நடத்தி கோர்ட்டில் வந்து இவ்வளோ சொத்து இருக்குது இவனுக்கு, இப்படி சொத்து இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கியிருக்கலாம்.
ம்ஹ்ம். ம். ம். ம்.
ஆனால் அதுக்கெல்லாம் போல் இவங்க டிசி வந்து பாண்டியராஜா அண்ணன் வழக்கம் போல் நேரடியாக களத்தில் குதித்து விசாரணை பண்ணிவிட்டு இது பண்ணியிருக்காரு.
ம்ஹ்ம். விசாரணை நடத்தியிருக்காங்க. ம்ஹ்ம்.
இன்ஃபேக்ட் வந்து இது வந்து ஜேசிக்கு கூட சொல்லலை, திஷா மிட்டலுக்கு கூட சொல்லலை.
ம். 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 ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இது வந்து இமீடியட்டாக டிசிக்கு கமிஷன் ஆஃபீஸ்லேருந்து ஒரு பெட்டிஷன் வருதுன்னா, கமிஷன் ஆஃபீஸ் பெட்டிஷன் வரும்பொழுது நீங்கள் என்ன பண்ணணும், விசாரிச்சுட்டு இமீடியட்டாக ஜாயின்ட் கமிஷனருக்கு சொல்லணும். அடிஷ்னல் கமிஷனர் பர்வேஷ்குமார்னு நினைக்கிறேன், அவருக்கு சொல்லணும், அவர்கிட்டையும் சொல்லணும்.
ம். அவர்ட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். ம்.
பர்வேஷ்குமாருக்கும் நாலேஜ் இல்லை, திஷா மிட்டலுக்கும் நாலேஜ் இல்லை, பாண்டியராஜனுக்கு ஒண்டி தான் தெரியும், பாண்டியராஜன் தான் இதை வந்து விசாரிச்சிருக்காரு அப்படின்னும் பொழுது இதில் வரம்பு மீறல் வந்து ஃப்ரம் the பிகினிங்லேருந்தே இருக்குது.
ம். ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம். சார் எப்படி சார் ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இவ்வளோ கட்டமைப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம அந்த திருபுவனம் கேஸ்லயும் அப்படிதான் அந்த எஸ்பிக்கே நாலேஜுக்கு போகாம நடந்திருக்கு. இங்கேயும் இது போல பெரிய அதிகாரிகளுக்கெல்லாம் போகாமலே இருக்கிறதுக்கு காரணம் என்னங்க சார்?
எப்படியாவது பண்ணிடலான்னு தான், மேலிடத்துக்கு போகாததுக்குள்ளே முடிச்சிடலாம் அப்படின்றது தான்.
மேலிடத்துக்கு போகாததுக்குள்ள முடிச்சிடலாம் அப்படின்னு. ம்ஹ்ம். ம்.
மேலிடத்துக்கு போனால் இப்போது ஒரு பையன் தப்பு பண்ணுறான்னு வச்சுக்கேன், அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், வேறு மாதிரி ஆகும்.
ம்.
அப்பாவுக்கு தெரியாமல் தப்பு பண்ணிடலாமே, கண்டுபிடிச்சிடலாமே, இல்லை ஏதாவது ஒன்று முடிச்சிடலாமேன்னு பசங்க சமாளிச்சிடலாமேன்னு பசங்க பண்ணுவாங்களா, அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடு.
ம். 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 சமாளிச்சிடலாமே. ம். ம்.
இதில் வந்து மணி
ஆ.
40 கோடி இது எதுக்கு சிசிபி கமிச்சிக்கின்னு மேலே சொல்லிக்கின்னு, மேலே சொன்னீங்கன்னா என்ன கேட்பாங்க, நீ ஏன்பா அந்த வழக்கை விசாரிச்சிய 40 கோடி என்ன ஆச்சு அப்படின்னு திஷா மிட்டல் கேள்வி கேட்பாங்க.
ஆ நம்மளே முடிச்சிடலாம். ம்.
அதுக்கு மேலே இருக்க பர்வேஷ் கேள்வி கேட்பார், அதுக்கு மேலே இருக்க கமிஷனர் கேள்வி கேட்பார்.
ம். ம்ஹ்ம்.
அப்படிலாம் எந்த கேள்வியும் இல்லை, நம்மளே முடிச்சிடலான்னு பாண்டியராஜனுடைய முயற்சி தான்.
ம்ஹ்ம்.
இந்த பாண்டியராஜன் வந்து ஏற்கனவே ஹைலி கான்ட்ரவர்ஷியல் ஆஃபீஸரு. அவரை தூக்கிட்டு வந்து திமுக அமைச்சர் ஒருத்தருடைய ஆதரவு, ஐ பெரியசாமி ஆதரவு இருக்கிறதுனால இவருடைய உறவினர் ஒருத்தர் மாவட்ட அளவில் நிர்வாகியாக இருக்கார் அந்த திண்டுக்கல்ல, அதான் மேட்ரே.
ம். குளத்தூர் தொகுதி. ஓ! ஓ! ஓ!
அதுக்காக அவருக்கு வந்து சிஎம்மோட தொகுதியில், அது ஏற்கனவே தவுளூண்டு சின்ன தொகுதி, ரைட்டா?
ம். ம். ம்.
ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங்ன்ற படுகொலை, ஆம்ஸ்ட்ராங்ன்றவருடைய கொலை வந்து அங்கே நடந்திருக்கு.
ம். நடந்தது.
இது ரெண்டு. இப்போ வந்து இந்த விஷயம், இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 4 வருஷத்துக்குள்ளே அந்த சின்ன தொகுதியில் இவ்வளோ பெரிய பெரிய இன்சிடென்ட்ஸ் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது.
ம், ம். நடந்துட்டு இருக்கு. ம். சார், இப்போ அந்த நிக்கிதா அஜித்குமார் கேஸில் கூட சார், நீங்கள் தான் ஃபஸ்ட்டு சொன்னீங்க, ஒரு 9 சவரன் நகைக்காக ஒருத்தர் அடித்து கொல்லுவாங்களா, இதில் ஏதோ மர்மம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த வழக்கை பார்க்கும்பொழுது இதில் எப்படி சார் தெரியுது உங்களோட பார்வை? இது அடுத்த கட்டம் எப்படி சார் போகும்?
இதில் வந்து அந்த பையன் பயங்கரமான திருடன், நவீன் போலினானி வந்து பயங்கரமான திருடன்.
ஓ.
40 கோடி அடிக்கிறான்னா சாதாரண ஆள் கிடையாது.
ம்ஹும், ம்ஹும்.
உங்களை நம்பி ஒரு நிறுவனத்தில் உட்கார வைக்கிறாங்க, நீங்கள் 40 கோடி அடிக்கிறீங்கன்னா
அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இதாக பண்ணியிருப்பாரு சார், பொய் கணக்கு காட்டி அது மாதிரி.
பண்ணியிருக்கான். ரொம்ப ரொம்ப நாளாக பொய் கணக்கை வந்து காட்டியிருக்காரு. அவர் எடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த நிறுவனம் எடுத்துருச்சு.
ஓ.
அப்போது வந்து மாட்டிப்பாங்க. போலீஸும் மிருகத்தனமாக இருக்குல்ல இந்த போலீஸு, அதனால் அதில் வந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக அவன் சூசைட் பண்ணிக்கிட்டான்.
ம், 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 ம். ம்ஹும்.
அஃப்கோர்ஸ் அவன் சூசைட் பண்ணிக்கிட்டான்றது அவனோட ஃபால்ட்டு தான். இருந்தாலும் நீங்கள் எப்படி சட்டவிரோதமாக உங்களுக்கு விசாரணைக்கு அதிகாரம் இல்லாத ஒரு வழக்கை விசாரணைக்கு அதிகாரம் இல்லாத வகையில் பஞ்சாயத்து பண்ணி நீங்கள் எப்படி இதை ஹேண்டில் பண்ணுவீங்க?
ம். எப்படி? ம்.
அது போலீஸோட தவறுகளில் ஒன்று தானே அப்படின்றது தான் இப்போ வரக்கூடிய பெரும் பிரச்சனை.
ம், ம், ம். மீண்டும் இது ஒரு காவல்துறைக்கு ஒரு கெட்ட பேர் தானே சார் இது?
கண்டிப்பாக காவல்துறை.
ம், ம்.
அதனால தான் இன்றைக்கி டிஜிபி ப்ரெஸ் மீட்டை பார்த்துட்டு நாங்கள் அங்கே தீவிரவாதியை பிடிச்சோம், மைசூரில் என்ன கேட்டாங்க, சிங்கப்பூரில் என்ன கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டை போட்டுட்டு சட்டம் ஒழுங்கு பற்றி கேள்வி கேட்கறதுக்கு, சட்டம் ஒழுங்கு பற்றிலாம் நான் இப்போ பேச மாட்டேன்.
ம். ம். ம்.
சட்டம் ஒழுங்கு பற்றி பேசினா அஜித் பிரச்சனை மேலே வரும்.
வரும். ம்.
அதனால் அதுக்கெலாம் நான் பதில் சொல்ல மாட்டேன். நான் தீவிரவாதிகளை மட்டும்தான் பிடிச்சேன், அந்த இதை மட்டும்தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விடுறாரு.
ம்.
ஸோ அவராலேயே தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை பேசக்கூடிய டிஜிபியாலேயே பேச முடியாத ஒரு சூழலில் தான் தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கு இருக்குது.
ம். ம்ஹும். ம்.
இதுக்கு நடுவில் புதிய டிஜிபி அவங்க போட போகிறாங்க.
ம்.
அது நம்ம முந்தா நாள் டிஸ்கஸ் பண்ணோம். புதிய டிஜிபி யார் வரப்போகிறாங்க, எப்படி வரப்போகிறாங்கன்றதை டிஸ்கஸ் பண்ணோம்.
யார் வரப்போறா? ம். ம்.
இருக்கிறவனே வெட்டி சாய்க்கல, புதுசாக வந்து எவனோ ஒருத்தன் வெட்டி சாய்க்க போகிறானா, ரைட்டா? அந்த மாதிரி கதையில் இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சீரியஸாகவே மூவ் பண்ணிக்கிட்டு இருக்குது.
ம்ஹும்.
இது தேர்தல் நேரத்தில் ஆளுங்கட்சிக்கு இது ஆரோக்கியமான விஷயமாகவே சுத்தமாக தெரியல.
ம். இல்லை. ம்.
பாண்டியராஜன் மாதிரி ஆட்கள்லாம் கட்டுப்படுத்தப்படணும். அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வர்றதுக்காக ஒரு போர்க்கால அடிப்படையில் வந்து அரசு நடவடிக்கை எடுக்கலைன்னா கஷ்டம், நிலைமை ரொம்ப தீவிரமாக போயிடும் அப்படின்றத வந்து ரொம்ப வருத்தத்தோடு நம்ம தெரிவித்தோம்.
நடவடிக்கை எடுக்கணும். பதிவு பண்ணுறோம். நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க சார். அதாவது இந்த மாதிரி புது புது தகவல்லாம் நீங்கள் தான் புலனாய்வு பண்ணி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்துகிட்டு இருக்கீங்க, கொடுத்துட்ருக்கீங்க. புது சம்பவத்தை பற்றி பேசியிருக்கோம் சார். மிக்க மகிழ்ச்சி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.